அன்பான தோழர்களுக்கு வணக்கம். தேன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், அப்படிதானே? ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும் இல்ல, அதனால எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களும் நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு சில நேரம் இந்த மருந்து கொடுக்கறது இந்த தேனில் குழப்பி கொடுப்பாங்க. அது அப்படியே அந்த மருந்தை சாப்பிட்ரும். அந்த மாத்திரையெல்லாம் இருக்குல்ல, நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லை டேப்லெட், அதெல்லாம் பொடிச்சு அந்த குழந்தைங்களுக்கு அந்த தேனில் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்போ தான் குழந்தை வந்து சாப்பிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இனிப்பு வந்து அந்த தேனில் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த தேன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம நினைக்கிறோம் அந்த தேனை வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, இந்த தேனில் நிறைய மருத்துவ குணம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் முக அழகுக்கும் இந்த தேனை பயன்படுத்தலாம். ஏன்னா சருமத்துக்கு ரொம்ப சூப்பர் இந்த தேன். இந்த தேனை வந்து நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டு 20 நிமிஷத்துக்கு பிறகு முகத்தை வந்து என்ன செய்திடணும், கழுவி விட்டுறணும். இப்படி நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம Face எல்லாம் வந்து என்ன செய்யும், பளபளக்க ஆரம்பிக்கும். ஒரு ஷைனிங் இருக்கும் Face இல். அதுபோல் ஒரு சிலவங்களுக்கு முகம் எல்லாம் வந்து ஈரப்பதம் இல்லாமல் அப்படியே வறண்டு போயிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த தேனை வந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது. சருமத்துக்கெல்லாம் ரொம்பவே சிறந்தது. உதட்டிலையும் என்ன செய்யலாம், இந்த தேனை வந்து என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். நன்றி.